ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
ஆப்பிரிக்க மரநாய் இரண்டு புள்ளிகள் கொண்ட பனை சிவெட் என்றும் அழைக்கப்படுகிறது. இது துணை சஹாரா மற்றும் ஆப்பிரிக்காவில் பரவலாக காணப்படும் ஒரு சிறிய பாலூட்டியாகும். இது சிகப்பு பட்டியலில் மிகவும் கவலைக்குரிய இடத்தில் உள்ளது. ஆப்பிரிக்க மரநாய் சாம்பல் முதல் அடர் பழுப்பு வரை பின்புறத்தில் கருமையான புள்ளிகளுடன் இருக்கும். இது குறுகிய கால்கள், சிறிய காதுகள், மெலிந்த உடல் மற்றும் நீண்ட வளையமான வால் ஆகியவற்றைக் கொண்டுள்ளது. இது அடிவயிற்றின் அடிப்பகுதியில் மற்றும் காலிலும் மூன்றாவது மற்றும் நான்காவது விரல்களுக்கு இடையில் இரண்டு வாசனை சுரப்பிகளைக் கொண்டுள்ளது. இது இதன் பிரதேசத்தை குறிக்கவும் இனச்சேர்க்கையிலும் பயன்படுத்தப்படும் ஒரு வலுவான மணம் கொண்ட பொருளை சுரக்கிறது. வயது முதிர்ந்த பெண்கள் 34 முதல் 70 சென்டிமீட்டர் நீளமான வால் மற்றும் 1 முதல் 3 கிலோ எடையுடன் 37 முதல் 60 சென்டிமீட்டர் உடல் நீளத்தையும் கொண்டது. ஆப்பிரிக்க மரநாய் கினியா முதல் தெற்கு சூடான், தெற்கே அங்கோலா மற்றும் கிழக்கு ஜிம்பாப்வே வரை துணை சஹாரா ஆப்பிரிக்காவின் பெரும்பகுதி முழுவதும் பரவியுள்ளது. இது இலையுதிர் காடுகள், தாழ்நில மழைக்காடுகள், கேலரி மற்றும் ஆற்றங்கரை காடுகள், சவன்னா வனப்பகுதிகள் வரை உள்ள காடுகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆப்பிரிக்க மரநாய் ஒரு இரவு நேர விலங்காகும். பெரிய கிளைகளில் அதிக நேரத்தை செலவிடுகிறது. இது ஆப்பிரிக்க கார்க்வுட் மரம், உபாகா, பேரிச்சம் பழங்கள், அத்தி மரங்கள், பப்பாளி மற்றும் வாழைப்பழங்கள் போன்ற பழங்களை உண்ணும். காபோனில் செப்டம்பர் மற்றும் ஜனவரிக்கு இடைப்பட்ட காலத்தில் வறண்ட பருவத்தின் தொடக்கத்திலும் குட்டிகள் பிறப்பதாக பதிவு செய்யப்பட்டது. பெண் பொதுவாக 2 மாதங்களுக்குப் பிறகு கருவுற்றிருக்கும். ஒரு தடவையில் 4 குட்டிகள் வரை இருக்கும். அவை சுமார் 3 மாதங்களுக்கு பாலூட்டப்படும். ஆப்பிரிக்க மரநாய் வாழ்விட இழப்பு மற்றும் வேட்டை ஆகியவற்றால் அச்சுறுத்தப்படுகிறது. 2006ஆம் ஆண்டில் நைஜீரிய பகுதியில் ஆண்டுதோறும் 4000த்திற்கு மேற்பட்ட ஆப்பிரிக்க மரநாய்களும், கேமரூன் பகுதியில் சுமார் 3000 மரநாய்களும் வேட்டையாடப்படுகின்றன. நன்றி.